வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வித்தியாசமாக செய்ய போகிறோம் நம்ம. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சூரியனே வெளியில் வராமல் ஒரு மாதிரி ஜில்லுன்னு நல்லா ஒரு மாதிரி நல்லா ஒரு மாதிரி இதமாக இருக்குதுங்க. சொரக்காவை வந்து முதல்ல நம்ம கழுவி எடுத்துக்குவோம். இந்த வீரப்புலி யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் இல்லைங்க, நம்ம தம்பி கதிரவன் தான். அவனை போயிட்டு படிடா அப்படின்னு சொன்னால் அவன் என்னன்னா, எப்போ பாரு நான் ஏதாச்சும் சமைக்கிறேன்னா அங்கே வந்து நின்றுட்டு நான் சமைக்கிறேன் நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். சரி இந்த காய் மட்டும் கட் பண்ணி குடுறான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கான் அவன் கையில். அவன் தான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கான். இந்த மாதிரி இந்த தோலை வந்து லைட்டாக செதுக்கி எடுத்துடுங்க. தோல் இருந்தால் ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு நறு நறுன்னு இருக்கும், பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த தோலை வந்து இந்த மாதிரி செதுக்கி எடுத்துடுங்க. இந்த காம்பும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. இந்த பாருங்க, இப்போ அவன் அழகாக செதுக்கி முடிச்சிட்டான். இப்போ இதை நம்ம வந்து கழுவி எடுத்துக்குவோம். நல்லா ஒரு மாதிரி அந்த மேலே இருக்க அந்த தோலெல்லாம் செதுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாதிரி அந்த கூட்டுக்கு வந்து நல்லா இருக்கும். இதை பாருங்க, இப்போ கட் பண்ணுறான் தம்பி தான் இதையுமே கட் பண்ணுறான். இந்த உள்ளுக்குள்ளார இருக்கு பாருங்க, அந்த விதையெல்லாம் வந்து ஒரு சிலர் போட்டு அப் அப்படியே அரிஞ்சு போட்டு செய்வாங்க. நான் வந்து அந்த விதையெல்லாம் வெளியில் எடுத்துடுவேன் பெரும்பாலும் எப்போவுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பருப்பு தான் கழுவி வச்சுருக்கோம். பருப்பு போட்டு தான் இப்போ அந்த கூ இந்த கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு இன்னும் என்னென்ன தேவைன்றதை நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. தக்காளி, பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், அதான் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் வந்து எனக்கு ஒத்துக்காது, அதனால் நான் பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துக்க மாட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு கொட்டிக்குவோம். இந்த பருப்போட கூட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வைக்கணும். இந்த பாருங்க, நான் போட்டுருக்கேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொரக்காயை வந்து மல்லாட்டை தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு செய்வாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஜீரக பொ ஜீரகத்தூள் கொஞ்சம் போடுறேன் நான். ஜீரகத்தூள் கிடையாது, ஜீரகம் தான் போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக தண்ணி விட தேவையில்ல, சும்மா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டால் போதும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க தேவையான அளவு. ஏன்னாக்கா சொரக்காயில் ஏற்கனவே தண்ணி ஒரு மாதிரி நம்ம வேக வச்சதும் தண்ணி அது சோந்துட்டு வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் இல்லை அஞ்சு விசில் வந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்குவோம். இந்த பாருங்க, நான் வந்து வேக வச்சுட்டேன். ஹையில் வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை ஆகுன்றதுனால நான் வந்து டூ தௌசண்டில் வச்சுருக்கேன். இப்போது ஒரு நாலஞ்சு விசில் வர விடுங்க நல்லா. அப்போ தான் வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த பாருங்கள், இப்போ நல்லா விசில் வந்துட்டுருக்கு. இந்த மல்லாட்டை தூளெல்லாம் போட்டு செய்வாங்க பாருங்கள், அது கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு மல்லாட்டை வந்து அவ்வளோ ஒத்துக்காதுன்றதுனால நான் இந்த மாதிரி பருப்பு போட்டு செஞ்சுக்குவேன். மல்லாட்டை தூள் போட்டு அதில் மிளகாத்தூள் போட்டு செஞ்சாங்கன்னா அது சாப்பாட்டுக்கே போட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அதை ஓப்பன் பண்ணலாம். தம்பி பாப்பாவுக்கு தேவையான லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே கழுவி வச்சுட்டேன் நான். அது குக்கர் விசில் வர்றதுக்குள்ளார. இப்போ வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை போட்டு மத்து போட்டு நல்லா மசிச்சுக்குவாங்க. நான் ஏற்கனவே ஒரு டைம் சொல்லியிருக்கேன், இதுதான் மத்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்குவோம். ஏன்னாக்கா பசங்க அந்த காய் காயாக இருந்தால் பசங்க வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அந்த காயை வந்து நம்ம நல்லா மசிச்சிட்டோம்னா அதை கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு சேர்த்து சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை நல்லா மசிச்சுட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம், அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த கடுகுல நம்ம தேவையான பொருள் எல்லாமே ஆல்ரெடி கலந்து தான் வச்சுருக்கோம். அதனால் அந்த கடுகை போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு இந்த நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே போட்டு நல்லா ட்ரை ஆகிற மாதிரி நான் கொஞ்ச நேரம் விடுங்க, ஒரு பத்து நிமிஷம். இதை பாருங்கள், நான் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு நல்லா ட்ரை ஆகிற மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இன்னும் உப்பு போடவே இல்லைங்க, இப்போ தான் உப்பே போட போகிறேன். உப்பு வந்து நம்ம வேக வைக்கும்போது வேணாலும் போட்டுக்கலாம், இப்போ வேணாலும் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா ட்ரை ஆகிற மாதிரி கொஞ்சம் விட்டுக்குவோம் நம்ம. அவ்வளோதாங்க, இப்போ நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. வித்தியாசமான சொரக்காய் கூட்டு பருப்பு போட்டு செய்யறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்களுமே இந்த மாதிரி சொரக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, சுவையான சொரக்காய் கூட்டு ரெடி. லஞ்ச் பாக்ஸ்லேயும் நம்ம போட்டு முடிச்சிட்டோம் பாப்பா தம்பிக்கு. லஞ்ச் பாக்ஸ் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கொய்யாக்காய் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.